எந்த வயதுடையோர் அதிகம் மனசோர்வால் பாதிக்கின்றனர்? பதினெட்டு டு முப்பத்தி மூணு வயது. திகில் திரைப்படம் பார்க்க தடை செய்த நாடு எது? விடை பிரேசில். தமிழ்நாட்டில் எந்த வகையான மண் அதிகமாக இருக்கிறது? விடை செம்மண். இரத்த அழுத்த பிரச்சனை குறைய என்ன செய்யலாம்? விடை சூரிய ஒளியில் நிற்கலாம். தகவல் அறியும் உரிமையை ஏற்படுத்திய முதல் நாடு எது? விடை ஸ்வீடன். ஆணின் விந்து முந்துதல் பிரச்சனை எதை சாப்பிட்டால் குறையும்? விடை பூண்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.